ஈசா பிறப்பு அறுக்க வழி கேட்டேன் தமிழனாய் பிறந்து பார் என்றாய். எங்கே பிறப்பதென்றேன் ஈழத்தில் பிறந்து பார் என்றாய். எதற்காய் ஈழமென்றேன் பிறந்து பார் புரியுமென்றாய். பிறந்துதான் பார்த்து விட்டேன் எங்கும் கொலைக்களம் ஈசா, பார்க்குமிடமெல்லாம் ஓலக்குரல்களப்பா, காற்றின் மணமெல்லாம் பிணவாடை ஈசா, கேட்கும் இடமெல்லாம் வெடியோசை ஐயா, தூங்கும் இடமெல்லாம் குண்டின் அதிர்வீசா, ஓடும் திசையெங்கும் அரக்கர் கூட்டம் ஈசா, பதுங்கும் இடமெங்கும் கண்ணி வெடிகளப்பா. பதறித்தான் போய்விட்டேன் ஈழத்தில் பிறந்ததற்கு. ஆனாலும் மகிழ்ந்து விட்டேன் உன்னத இனத்தில் வந்து பிறந்து பிறப்பறுக்க. பாசக்கார இனமப்பா, அன்பில் தலை சிறந்த நெஞ்சுறுதி கொண்ட இனம், தனக்காய் வாழாமல் மற்றவர்க்காய் போராடி மடிந்த இனம். நெஞ்சை நிமித்தி நின்று பாசக்கார பெண்கள் எல்லாம் போர் செய்யும் காட்சிதனை பார்க்க நெஞ்சு சிலிர்த்துவிடும். இனங்காக்க உயிர் கொடுத்து வெடித்து சிதறுகையில் உள்ளம் வெடித்துவிடும் அவர்களின் ஈகம் கண்டு.